wagonr மட்டும் ஒரு ஐம்பதுக்கு மேலே இங்கே விற்பனைக்காக வந்திருக்கு. அவ்வளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது தான். பாருங்க, இதில் ஒவ்வொரு மாடல்களில் இருக்குது, வித்தியாசம் வித்தியாசமான மாடல்களில் இந்த வெகனர்கள் இருக்குது. அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். இது வந்து ஒரு சைனிங் கருப்பில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்குமதி செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். பாருங்க, இதில் அதே போட்டிருக்கு, இந்த மாடலையும் போட்டிருக்கு. நம்ம சுசுக்கி wagonr மாடல் வந்து ஏ டபுள் ஏ எம்ஹெச் ஐம்பத்தஞ்சு எஸ். இந்த மாடல்கள் அறுநூற்றி ஐம்பது சிசி எல்லாம் போட்டிருக்கணும். பொடி நம்பர், சேசி நம்பர் எல்லாம் எல்லா கார்களுக்கும் போட்டிருக்கணும். விலையிலையும் எல்லா கார்களையும் போட்டிருக்கணும். விலையிலையும் எல்லா மாடல் எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். ஏனென்றால் நீங்கள் எங்கே இருக்கிறனாலும் நீங்கள் இந்த ஆர்ஏ லங்கா மோட்டார்ஸ் வந்து தெய்வலையில் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் அடித்தாலே நீங்கள் கொழும்பில் வந்து இங்கே வந்து இலங்கையிலேயே மிக மிக மலிவான விலைக்கு, அதாவது மலிவான்னு சொல்லல, இலங்கையிலேயே எங்கேயும் இல்லாத குறைந்த விலைக்கு இங்கே வந்து வாகனங்களை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, வெகனரே ஐம்பதுக்கு மேலே நிற்கு. இது நீங்கள் இந்த சைனிங் கரப்பை பார்த்துருப்பீங்க. இது ஒரு புளு, ஒரு லைட் ப்ளூ கலரில் இருக்குது. பாருங்கள், இது வந்து ஒரு வேறு மாடல். இந்த மாடல் அது வந்து ஃபோர் டபுள், இது வந்து ஃபைவ் டபுள் எம்ஹெச் ஒன்பது தொண்ணூற்றஞ்சு எஸ். இது வந்து மாடல் வேறு. இது இந்த உற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இறக்குமதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அறுநூற்றம்பது சிசி தான். இது இந்த விலை வந்து சில வேறுபாடாக இருக்குது. இந்த விலையிலையும் நாங்கள் பார்ப்போம். மற்ற இது வந்து வெள்ளை கலர், அதை விட ஒரு ஊதா கலர்கள்லையும் இருக்குது. கன கலர் விரும்பின கலர்களில் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு வெள்ளை கலர், இதை பற்றி பார்ப்போம். இது வந்து ஃபைவ் ஏபி, இது மாடல் வேறு. இந்த மாடலில் பாருங்கள், அது ஃபோர் டபுள் ஃபைவ் டபுள், இது ஃபைவ் பி ஏ மாடல். ஆனால் ஒவ்வொரு மாடல்களில் இது வந்து விலை குறைய கொஞ்சம் போட்டிருக்கீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாடல். இது வந்து அது இருபத்தி ரெண்டு, இது இருபத்தி மூன்று உற்பத்தி ஆண்டு. பாருங்க, இது கொஞ்சம் விலை குறைவாக போட்டிருக்குன்னா இது இந்த விலையை பற்றி பார்ப்போம். இதுக்கு வந்து இவ போட்டிருக்கிற விலை எண்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். பாருங்க, எண்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் இவ எழுதி போட்டிருக்கிற விலை. ஆனால் இது ஒவ்வொரு விலையல்ல இருக்குது ஒவ்வொரு வெகனரும். இந்த கலர் வெகர் wagonr வந்து தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் இந்த wagonr. இந்த கருப்பு கலர் சைனிங் கருப்பு கலர் வந்து ஒரு வித்தியாசமான விலை, எல்லாம் ஒவ்வொரு வித்தியாசத்தில் இருக்குது. தொண்ணூற்றி மூன்று லட்சத்தி இரு எழுபத்தையாயிரம். சில பேருக்கு இந்த அட்ரஸ்கள் சில சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணி என்ன கேளுங்க, நான் ஃபோன் நம்பரை தாரேன், நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். ஏனென்றால் அவள் ஃபோன் நம்பர் போட விரும்பல. சில உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் கேளுங்க, நான் என்ன ஃபோன் நம்பரை போட்டு உங்களுக்கு விவரமான தகவலை நான் சொல்கிற இடங்களை. அது இது இந்த விலையை பார்ப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இது அறுநூற்றி ஐம்பது சிசி ஃபைவ் டபுள் ஏ, அறுநூற்றி ஐம்பது சிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்குமதி. இது இந்த மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான மாடல்களில் இருக்குது. இது ஒரு பச்சை கலர் பாருங்க, அங்கால சிவப்பு கலர் இருக்குது, ஊறிப்பட்டது இருக்குது. வேகனர், நான் வேகனர் ஒன்று ரெண்டு தான் கடையில் பார்த்துருக்குறேன் பிராணி. இதில் ஒரு ஐம்பதுக்கு மேலே நிற்கு. இது சிவப்பு கலர் வேகனர் பாருங்க. இது இந்த மாடலையும் பார்ப்போம். இதுக்கு இப்போ போட்டிருக்கிற விலை தொண்ணூற்றி அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். இது வந்து இன்னும் கொஞ்சம் கடைசியாக வந்த மாடல். அறுநூற்றி ஐம்பது சிசி தான், ஃபைவ் டபுள் ஏ. எல்லாம் ஹைப்ரிட் தான், அதில் வித் மாற்றம் இல்லை, எல்லாம் ஹைப்ரிட் தான் போட்டிருக்கணும். இதில் அந்த மாடலை பாருங்க, வேகனர் செட் போட்டிருக்கணும். ஒவ்வொரு வித்தியாசமான வடிவங்கள்ல இருக்குது. என்ன ஒன்றும் திறந்து பார்க்க இல்லாமல் இருக்குது. இந்த எண்பது லட்சம் போட்டிருந்தது வேகனர் நோமல். இது வந்து வேகனர் கஸ்டம் கஸ்டம் இது இந்த மாடல் வந்து ஹைப்ரிட். இந்த மாடல் வந்து இப்போ வர்ற மாடல். முதல் இது வரைக்கும் இங்கே இந்த வெகனர்களில் இந்த இது இல்லை, கஸ்டம் செட் மாடல். இது வந்து இப்போ பிரானியூவாக வர இப்போ வர மாடல் தான் இந்த மாடலில் வருது. எல்லா எல்லாத்துக்கும் அடித்து வச்சுக்கணும். இது வந்து வேகனர் கஸ்டம் கஸ்டம் என்ன அந்த எண்பது லட்சம் என்றது நான் அதை அதையும் ஒருக்க விளக்கமாக சொல்கிறேன். இது வந்து நோமல், கஷ்டம் இல்லை, நோமல். அதுதான் இந்த விலை, கொஞ்சம் விலை குறைவு, எண்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய். இது வந்து ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் நின்ற மாதிரி வெகனர்கள்லாம். இது பெட்ரோல் பாவனை உங்களுக்கு தெரியும், நல்லா பெட்ரோல் பாவிக்கக்கூடியது. அடுத்து இந்த கிரே கலர், இது இது வேறு வெகனர். இது ரெண்டும் ஒரே மாடலில் இருக்குது. அங்கால கருப்பு கலர் நிற்கு. இதை பார்ப்போம். இது இந்த விலையும் இது குறைஞ்ச விலை, எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது கடைசியாக வந்த மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பது C C five B A model. எனக்கு இது நோமல், இது வந்து ஹைப்ரிட் இல்லை, நோமல் வேகனர். இது நோமல், இது நோமல் வேகனர். உள்ளுக்கு நாங்கள் சாவி இல்லை, உள்ளுக்கு நோமலாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். நோமல் வேகனர், ஏற்கனவே உள்ள வேகனர் இதுதான் இருக்குது. இந்த இந்த வெள்ளையெல்லாம் எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா நோமல் வேகனர் தான். இதை இதையும் ஒரு கப்பம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இதுவும் எண்பது லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா. எண்பதில் தொண்ணூற்றஞ்சில் இருக்குது, எண்பது நாற்பத்தஞ்சில் இருக்குது. கலருக்கு சில வித்தியாசமும் தெரியல. ஒவ்வொரு கலரும் பாருங்க, வெகனருக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குது. எவ்வளோ வெகனர் இருக்குது. அதை விட இங்கே ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வாகனங்கள் இருக்குது. அதாவது ஒ ஒவ்வொரு மாடலில் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட வாகனம் இருக்குது. இது ஒவ்வொரு மாடி மாடியாக இருக்குது. மேலே, அதுக்கு மேலே, கீழே. இது வந்து மூன்றாவது மாடியில் நாங்கள் நிற்கிறோம். இது வந்து பெசலை பாருங்கள். பெசலில் எத்தனை மாடலில் நிற்கின்றதை பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாக பெசல், பிராண்ட் நியூ பெசல். நாங்கள் எல்லாம் பெசல்ன்ற ஒரு இதையும் பார்ப்போம். இது வந்து ஆர்எஸ், இது வந்து ஹொண்டா சிட்டி ஆர்எஸ். அங்கே அங்கே நிற்கிற லைன் ஃபுல்லாக பெசல். இந்த லைன் ஃபுல்லாக ஹொண்டா சிட்டி ஆர்எஸ் மாடல். இதுக்கு என்ன விலை போட்டிருக்குன்னு ஒன்று பார்ப்போம். ஹொண்டா சிட்டி ஆர்எஸ் மாடல் இது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்குமதி செய்யப்பட்டது. இது இந்த விலை வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபா போட்டிருக்கணும். ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபா. இங்கே நிற்கிற நீங்கள் வாகனங்களை லீசிங் போடணும்னா இங்கேயே வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். எழுபது வீதம் போகிற விலையில விட எழுபது வீதம் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இந்த சிட்டி ஹொண்டா சிட்டி ஆர்எஸ். அதை விட இந்த பெசலை பார்ப்போம். பெசல் வந்து என்ன விலை போட்டிருக்கு நம்மன்னு சொன்னால் ரெண்டு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல் இதில் போட்டிருக்கு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேனுஃபேக்சரு, இறக்குமதியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நூற்றி ஆயிரத்தி அஞ்சூறு C C R double A six R V five model engine model. வெசலில் கண்ணா கலரில் இருக்குது. இது வந்து வேண்ட மேலே மாடி மூன்றாவது மாடியில் உள்ள ஒரு இங்கேயே ஒரு இருநூ நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வாகனம் நிற்கு. அதை விட வேட்ட கீழே நிற்கு, கீழே அதுக்கு கீழ் மாடி மூன்று மாடியில் இருக்குது. அதை விட வெளியிலே எல்லாம் நிற்கு. நான் நினைக்கிறேன் அஞ்சூறுக்கு மேற்பட்ட பிராண்ட் நியூ வாகனமே நிற்கு. யாவிஸை பற்றி பார்ப்போம். இங்கே பாருங்கள், யாவிஸ் எத்தனை ஆண்டு மாடல் என்று பார்ப்போம். டொயாட்டா கூடுதலாக எல்லாரும் யாவிஸ்கார விரும்புகிறத கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்குமதி, ஜப்பான். விலை போடையில் பார்ப்போம், வேறு காரில் விலை இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த ஜார்விஸுக்கு விலை ஒரு காரில் விலை இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். எத்தனை சிசி என்று சொன்னால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரம் சிசி என்று நாங்கள் எங்கண்ட இதன்படி சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாடல். இதுக்கு விலை இவ போட்டிருக்கணும் ஒரு கோடியே நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இந்த ஆஃபீஸுக்கு இவ போட்டு இருக்கிற விலை ஒரு கோடியே நாலு லட்சத்தி தொண்ணூற்றி தொண்ணூறாயிரம் ரூபா. பாருங்க, ஜாவிஸ் ஒரு இதில் ஒரு ஏழு எட்டு ஜாவிஸ் நிற்க பாருங்க. அதை விட இந்த கலரில் இந்த ஜார்விஸுகள் நிற்கு. இங்கே நிற்கிற கார்கள் பற்றி மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஆர்ஏ லங்கா மோட்டர்ஸ் என்ற கூகுளில் அடித்தா உங்களுக்கு தெரியும். மேப்பில் அடித்தா நீங்கள் வந்து நேரடியாக இங்கேயே தொடர்பு கொண்டு இந்த நம்பருக்கு எடுத்து காய்ச்சி கொள்ளலாம். நேராக நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தாரேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.